சிம்பாங் அம்பாட் அருள்மிகு ஶ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய தேவஸ்தானத்தின் நிலம் வாங்கும் முயற்சியில் நேற்று மாலை இரண்டு லட்சம் வெள்ளி திரட்டப்பட்டது.
நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே. எங்கள் எழில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழ மண்ணில் இலக்கியமாய் வழக்கியமாய் இலக்காவல் தருபவளே. பொங்கி வளர் அறிவியலின் புத்தாக்கம் அத்தனைக்கும் பொருந்தி என்று உலகில் புரட்சி வலம் வருபவளே. செவ்வியலின் இலக்கியங்கள் செழித்திருந்த பொற்காலம் சேர்த்து வைத்த செய்யுள் வளத்தில் செம்மாந்த பழையவளே. அவ்வியலில் வேரூன்றி அறிவுயர்ந்த தற்காலம் அழகழகாய் முறைகளையும் ஆளுகின்ற புதியவளே. உலகடந்து வெளி கடந்து நிலவரம்பின் தடை கடந்து கோமகளாய் தமிழமும் கொலுவிருக்கும் தமிழனே. நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நிலவாட்சி தொடரும் அம்மா. நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நிலவாட்சி தொடரும் அம்மா. நிறை குறையா செம்மொழியே நிலை பெற நீ வாழியவே.
என்பது நாங்கள் இருமாந்து இருந்தபோது ரத்தஸ்ரீ சுந்தரராஜ் அவர்கள், கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், எல்லாம் சேர்ந்து மீண்டும் ஒரு விருந்து நிகழ்ச்சி நடத்துவோம் அப்படின்னு கேட்டுக்கொண்டார்.
ஆரம்பிச்சிட்டாக்க நல்லா இருக்கும். சரிங்களா? மீண்டும் இன்னொரு முறை எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல வயிறு நிறைய சாப்பிடுங்க. அண்ணன் மனசு நிறைய அளவுக்கு என்னாச்சும் கொடுத்துட்டு போங்க. சரிங்களா? எல்லோருக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க. Thank you.
MTR நிறுவனத்தின் உரிமையாளர் மதிப்புமிகு டத்து முனியாண்டி சேகர் அவர்களுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் இப்பொழுது சிறப்பு செய்யப்படும். ஒரு முக்கியமான தகவல், நம்முடைய எம்டிஆர் நிறுவனத்தின் உரிமையாளர் நம்முடைய ஆலய மண்டப நிலம் நிதிக்காக ஒரு சிறிய தொகையை அறிவித்திருந்தார். இப்பொழுது மீனாட்சி அம்மனுடைய அருளை பார்த்து அவர் இப்பொழுது நம்முடைய நிகழ்ச்சி ஆலய மண்டபம் நிலம் வாங்குவதற்கு ரிங்கிட் மலேசியா ஐம்பதாயிரம் ரிங்கிட் தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு கைவலிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எம்டிஆர் நிறுவன உரிமையாளர் மதிப்புமிகு டத்து முனியாண்டி சேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு முன்னுக்கு வாங்க. அடுத்து நம்முடைய அழைப்பை ஏற்று சிங்கப்பூரிலிருந்து வரல, சுங்கை பட்டாணிலிருந்து வந்திருக்கின்றார். ஆனால் அவருக்கு ஒரு தனி சிறப்பு, தனி அடையாளமே மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுங்க. அவரோடு அவருடைய அன்பு துணைவியார் திருமதி டாக்டர் ஷோபினா நாயுடு, ஷோபினா நாயுடு அவர்களையும் அன்போடு மேடை அழைக்கின்றார்கள். எப்பொழுதுமே கணவன் மனைவியாக தம்பதிகளாகவே செல்லக்கூடியவர்கள். எல்லா சமூக நிகழ்ச்சிகளுக்கும் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. சிங்கப்பூர் சின்னையா அவருடைய தொழில் உலகம் முழுவதும் இருந்தாலும் கூட அடையாளம் சுங்கை பட்டாணி. ஆனால் அடிக்கடி சிங்கப்பூரை முன்னிறுத்திக் கொள்வார். அங்கிருந்தான் உழைப்பால் உயர்ந்திருக்கிறார் என்ற ஒரு தகவல். அவருக்கும் ஆலய நிர்வாகத்தினர் மாலை அணிவித்து அதே போன்று அவருடைய அன்பு துணைவியாருக்கும் சந்தன மாலை அணிவித்து சிறப்பிப்பார்கள். Majlis menjemput Y B Go Guru kepada Muhammad Go selaku Adun Bukit Tambun, Encik Muwa Kalaimani, Pengurusi Persatuan Arulmigu Sri Meenakshi Amman Devasthanam mengalungkan bunga cendana dan mengalungkan kain sutera.
இன்னும் இருக்காங்க பிரமுகர்களா. அடுத்து மஇகா பினாங்கு மாநில தலைவரும் மத்திய ஸ்ரீ கா புலவேந்திரன் அவர்கள். நம்முடைய தலைவர்கள் அனைவருமே சமுதாய நிகழ்ச்சிக்கு ஆலயம், கல்வி, கலாச்சாரம் ஆக எல்லா நிகழ்ச்சிகளும் ஒன்று நிர்வாகத்தின் சார்பில் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மலேசிய குற்றத்தடுப்பாளர் வாரியத்தின் தேசிய உச்சமாக இருக்கின்றார் பினாங்கு மாநில தொழிலதிபர் மதிப்புமிகு சமுதாய செல்வர் டத்தோஸ்ரீ கா புலவேந்திரன் அவர்களுக்கும் சிறப்பு. தொடர்ந்து பினாங்கு மாநிலத்தின் துணை முதல்வருடைய சிறப்பு அதிகாரி மதிப்புமிகு டத்தோ ராமச்சந்திரன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். பினாங்கு மாநிலத்தின் துணை முதல்வர் மதிப்புமிகு சிறப்பதிகாரி டத்தோ ராமச்சந்திரன் அவர்கள். நம்முடைய நிகழ்ச்சிக்கு மற்றொரு பிரமுகராக வருகை தந்து கணிசமான தொகையை வழங்குகின்றார். ஆக பண்டார் முத்தியாராவை சேர்ந்த ஐயா சத்குணன் அவர்கள். அவர்களுக்கும் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் இப்பொழுது சிறப்பு. முனீஸ்வரர் சிவன் வராகி ஆலய தலைவர் மதிப்புமிகு டத்தோ தேவேந்திரன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. முக்கியமர்த்தாஜாம் ஸ்ரீ முனீஸ்வரன் சிவன் வராகி ஆலய தலைவர் மதிப்புமிகு டத்தோ தேவேந்திரன் அவர்கள், அவருக்கும் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் இப்பொழுது சிறப்பு செய்யப்படும். அடுத்து திரு திருமதி மாரியப்பன் கல்வி மற்றும் ஒரு பிரமுகர் கிருஷ்ணன் ராவ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றார்கள். வாங்க கிருஷ்ணன் ராவ். அங்கு அழைக்கும் பொழுது அவருடைய பெயர் விடுபட்டு விட்டது. வாங்க, அவர் இல்லாவிட்டால் அவருடைய குடும்பத்தினரும் அன்போடு அழைக்கின்றார்கள். கிருஷ்ணன் ராவ்.
சிம்பாங் அம்பாட் அருள்மிகு ஶ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய தேவஸ்தானத்தின் நிலம் வாங்கும் முயற்சியில் நேற்று மாலை இரண்டு லட்சம் வெள்ளி திரட்டப்பட்டது. இந்த செய்திகளை கொண்டு வரும் நிறுவனம் REPORTER'S online TV. மறவாதீர்கள், உங்கள் செய்திகள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விடை கிடைக்கும்.